கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேரலகம் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்க படக்கூடிய ராசிகள் அது இருக்கக்கூடிய ராசிகள் இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சி ஆறு இது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம்தான் குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம் அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு அப்போ இந்த மகத்துவத்தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா இந்த வருஷமா நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ராசிக்கு ராசிக்கு பயிற்சியாளர் அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள் நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம் மகர ராசி நேயர்களே உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பது உங்களுக்கு விசேஷம் ஏன்னா குரு பார்க்க கொடுப்பான் சனி இருக்க கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் உங்கள் ராசியை குரு பார்க்கறதால உங்கள் ராசியிலோட தன்மைகள் எல்லாம் நல்ல தன்மைகளாக மாறி குருவின் அனுகிரகத்தால் பரிபூர்ண பலனடைந்து பல வெற்றிகளை சாதிக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்று நாம் சொல்லலாம் அது இல்லை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்க்குறார் லாபஸ்தானத்தையும் அந்த குரு பகவானை வந்து பார்க்குறார் இப்போ பாக்கிய உன்னதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை பெற்றோர்கள் யாருக்கெல்லாம் வந்து பாக்கியஸ்தானத்தை குரு பார்வைப்படுறானோ அவங்கெல்லாம் பெற்றோர்கள் வழிபாடு என்பது முதன்மையில் கொள்ள வேண்டும் அவர்கள் எதை செஞ்சாலும் பெற்றவங்கிட்ட வந்து அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது பெற்றவங்கள்ட்ட சொல்லாமல் செய்யக்கூடாது இல்லை நினைப்பான் நான் சர்ப்ரைஸாக பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அது ரெண்டு இருக்கிற சர்ப்ரைஸ் யார்டையும் சொல்லாமல் பண்ணுறதில்ல ஒன்று செஞ்சால் நான் செஞ்சேன்னு சொல்கிறது தோந்துட்டால் வெளியவே தெரியாமல் மறைச்சிடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதெல்லாம் வேண்டாம் பெரியவர்கள் ஆசீர்வாதம்னு எதையும் செய்யுங்கள் அது அதீத நற்பணங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உங்களுடைய பாக்கியம் பலம் பெறும் பாக்கியம் உன்னத தன்மையும் அடையும் நம்ம சொன்ன மாதிரி பெரியவங்களெல்லாம் வந்து தீர்த்த யாத்திரை அழைத்து செல்வது காசி யாத்திரை போனது அழைத்துச் செல்வது இது எல்லாம் பார்க்கணும் காசி கஷேத்திரம் ராமேஸ்வ ராமேஸ்வரம் இந்த இரண்டுமே ரொம்ப அதீதமான ஒரு சேத்திரங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எத்தனோ கஷேத்திரங்கள் இருக்குது இல்லையென்னா சொல்லலை நம்ம என்றைக்குமோ ஒரு சேத்திரத்தை இன்னொரு சேத்திரத்தோடு கம்பேர் பண்ணி பேசக்கூடாது அது வந்து தப்பாக போகும் அதற்கு நிகரான எதுக்கு எதுவுமே நிகர் கிடையாது அதற்கு நிகரான இதற்கு நிகரானன்னு நிறைய ஜோதிரிகள் சொல்கிறாங்க அப்படிலாம் அது சொல்லவே கூட அந்த மாதிரி அதுபோன்று இங்கும் ஒரு ஸ்தலம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் எந்தவித தப்பும் கிடையாது இப்போ சிவன் பா பாபாஸ்தில் வந்து சிவன் தான் இருக்கிறாரு தாமிர விதிக்கிற அங்கேயும் வந்து திலகோமங்கள்லாம் பண்ணலாம் கொடுமுடியில் பண்ணலாம் கரையில் பண்ணலாம் ராமேஸ்வரம் வந்து பிரதான ஸ்தலமாக ராமேஸ்வரம் இருக்குது ஏன்னா ராமேஸ்வரம் தண்ணீரால் சூழ்ந்த பகுதி மற்ற இடங்கள்லாம் தண்ணீர் ஓடக்கூடிய பகுதி இதில் கடலில் சூழ்ந்தபடி என்றைக்குமே தண்ணீருக்கு மத்தியில் இருந்து கூட செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அதிக மகத்துவம் கொண்டது இது பல சந்தர்ப்பங்களை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அதனால் ராமேசத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது உங்களுக்கு அப்போது அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ பாக்கியம்னா ஒரு ஒரு தன்மை அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் இது தவறு இது நல்லது என்பதை உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும் கண்டிப்பாக அப்போ வந்து நம்ம நல்ல விஷயங்கள் மனத நாட்டம் செல்லும் அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் அப்புறம் சொல்லிவிட்டு குழந்தைங்களை சொல்லிவிட்டு கோயில் குளங்களுக்கு போகிறது திருவிழாக்களில் கலந்துக்கிறது குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி சென்று வருது இது போன்ற பல நிகழ்ச்சிகளை அதை செய்ய வைக்கும் அதன் மூலம் உங்களுக்கு பல புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அதே சமயத்தில் உங்கள் ராசியை வேறு குரு பகவான் பார்க்குறாரு அப்போ ராசியை குரு பகவான் பார்ப்பது என்னென்ன அதில் உள்ள அனைத்து தோஷங்களுமே நிவர்த்தி ஆகும் குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க அதுபோல் அனைத்து தோஷங்களுமே நிர்மூலமாகும் அந்த தோஷங்கள் தீர்ந்த நிலையில் சிந்தனை சிந்தித்து செயலாட்ட அந்த சிந்தித்து செயலாட்டக்கூடிய தன்மையில் நாம் சுயமாக செய்கிறோன்னு நினைச்சிடக்கூடாது அதனால் பெரியவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் அந்த பெரியவங்க ஆசீர்வாதத்தை செஞ்சால் தான் அது உங்களுக்கு நற்பலங்களாக மாறும் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தையும் அந்த குரு பகவானுடைய பார்வை விடுகிறது அப்போதான் அது பாதகம் அற்ற நிலைமையாக போகும் செய்யக்கூடிய காரியங்களில் லாபம் அதிகரிக்கும் செய்யக்கூடிய காரியங்களில் லாபம் அதிகரிக்கும் உங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம் தானே அதுக்கப்புறம் அதை நீங்கள் தான் குடும்பத்துக்காக தான் செலவு பண்ண போகிறீங்க அதனால் அதை வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நற்பணங்களை கண்டிப்பாக கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்குன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு உக்காந்துருக்கார் இப்போது அதே ஒரு பெரிய விஷயம் அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லை என்ற நினைப்பளுக்கு குழந்தை பார்ப்பதற்குண்டான காலகட்டங்கள் நன்றாக உருவாகி இருக்கும் ஏன்னா ராகுவோட பார்வை பார்க்குறது ராகு வந்து பாட்டன்காரகன்னு நம்ம சொல்லுவோம் அப்போ ராகுவோட பார்வை வந்து ராகு வந்து குருவை பார்ப்பதனால் உங்கள் பாட்டனார் முப்பாட்டனார் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு வம்ச விருத்தியாகும் ஆண் வாரிசு கிடைப்பதற்கு சந்தர்ப்பங்கள்லாம் நிறையவே இருக்கின்றன அப்போ குழந்தை பாக்கியத்திற்காக மரராசிக்கால் இயங்கிக் கொண்டிருந்தால் இந்த குரு பயிற்சியின் மூலம் உங்களுக்கு நன்றாக அந்த பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதற்கு அது பரிபூர்ண குருவின் அருள் உங்களுக்கு உண்டு என்னைக்குமே குரு போற்றி என்று சொல்லிக்கொண்டு நாம் இருக்க வேண்டும் குருவருள் திருவருள் என்ற எண்ணத்தில் இருக்க வேண்டும் குரு பகவான் ஆசீர்வாதத்தால் அனைத்து நற்பணங்களும் கண்டிப்பாக நடக்கும் லாபஸ்தானத்தை கொடுத்தால் லாபம் என்பது வந்து பொருளாதாரம் மட்டுமல்ல குடும்ப லாபம் என்று ஒன்று உண்டு அந்த குடும்ப லாபம் என்று நம்மளோட வம்ச விருத்தி அடுத்தடுத்து நம்மளுக்கு கடை கடையேற்றுறதுக்கு வந்து வாரிசு இருந்தால் அது பெரிய விஷயம் இல்லையா ஒருவனுக்கு முழுமை அடைவது எப்பொழுது அவர்கள் ஒரு தாய் தந்தையராக மாறும்போது தான் முழுமையானது அதுக்கு ஒரு குழந்த பாக்கியம் வேணும் அப்போ அந்த குழந்த பாக்கியத்தை ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பார்ப்பு உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக மகராசிக்காரர்கள் திருமணமான தம்பதிகள் குழந்தை பார்க்கிறதுக்கா நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு கூட இப்போ குழந்தை பிறப்புக்கான சாத்திய பொருள் மகராசிக்காரருக்கு நிறையவே இருக்கின்றன அந்த ஸ்தானாதிபதியும் ரெண்டாம் இடத்துல பலமாக உட்காந்துருக்கார் உங்கள் ஸ்தானாதிபதி ராசியாதிபதியும் ரெண்டாம் இடத்துல பலமாக உட்காந்துருக்கார் குடும்பத்தில் மேன்மை ஏற்படும் குடும்ப சூழலில் உன்னிதம் கண்டிப்பாக நடக்கும் பிறரை மதித்து பழகும் தன்மையை நீங்கள் சற்று வளர்த்து கொள்ள வேண்டும் சனியோட ஆதிக்கமே அதுதானே அடுத்தவங்களை மகிழ்ச்சி பழகு அடுத்தவங்களை யாரையும் மட்டந்தட்டி பேசாத தனக்கு கீழ உள்ளவங்க நினைக்காத இந்த மாதிரி தன்மைகள் தான் சனி பகவான் ரொம்பவும் பிரீதியாகும் அது அப்போது இந்த மாதிரி இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக மகர ராசியை அதீத நாற்படங்களை தரும் என்று சொன்னால் அது எந்த வகையிலும் மிகை ஆகாதது நீங்கள் வந்து நவக்கைலத்தில் போன நவ நவ திருப்பதியில் போனால் மகர நெடுங்குலைக்காதர்னு சொல்லக்கூடிய தென் திருப்பேரையில் உள்ள பெருமாளை வந்து இந்த மகராசிக்காரங்க இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக போய் வழிபட வேண்டும் நவதிருப்பதியில் தென் திருப்பேரைங்கிற ஊரில் அந்த தெய்வம் இருக்கு அந்த தெய்வத்து பேர் மகர நெடுங்குலைக்காதர் அதாவது அந்த மீன் மாதிரி வந்து மகரம்னா மீன் முதலையும் சொல்லுவோம் அந்த மாதிரி அந்த தோடு இருக்கும் அந்த சுவாமிக்கு வந்து அதை நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் நல்ல கோயிலில் போனாலே பார்க்கலாம் அவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை மேன்மை வரும் சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் காப்பு சாற்றி நல்லெண்ணெய் காப்பு சாற்றி கருப்பு வஸ்திரம் தனி நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி ஹனுமான் சாலிஸா படித்தீர்களே ஆனால் நிச்சயமாக சனி பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் ஏன்னா சனிபகவனோட ரெண்டு தர சனி பகவான் வந்து ராவணன் இருந்து யாரே நம்ம அனுமார் அப்போ வந்து இனிமேல் யார் என்ன தவறு செஞ்சாலும் சரி ஹனுமான் சாலிசா படித்தால் அவர்களை நான் பாதிப்பது இல்லை என்று சனி பகவான் அவருக்கு வாக்களித்திருக்கிறார் ஸோ அது வந்து பெரிய விஷயம் வந்து கலியுகத்தில் இன்னும் ஜீவிதமாக இருக்கிறார் அவர் ராமநாமாவை சொல்லுவது ராவண பஜனைகளில் கலந்து கொள்வது மக்கள் மத்தியில் நான் ஒரு நல்ல தன்மையோடு இருக்கிறது ஒரு மதிப்பு மிக்கனாக தன்னை உருவாக்குவது மக்கள் தொடர்பு துறையில் அதிகமாக தன்னை ஏற்படுது அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்கள் தொடர்பு உடையவர்கள் அவர்கள்லாம் மேன்மை அடைகிறோம்னா ஆன்மீகத்தில் சேர்ந்து ராமநாமாவை போற்றி பாடினீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுடன் தன்மை அதிகரிக்கும் அவர்களுக்கு நல்ல ஒரு பதவியும் ஒரு இதுவும் கிடைக்கும் கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு சாதகமான விஷயந்தான் ஆக சனி பகவானுடைய வழிபாடு மிகவும் சாலச் சிறந்தது பெருமாள் வழிபாடு அதுவும் சால சிறந்தது இவை அனைத்தும் செய்து வந்தீர்கள் ஏனால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு சதவிகிதம் இது வந்து ஒரு அருமையான குரு பயிற்சி என்றுதான் சொல்ல வேண்டும் நன்றி வணக்கம் மகர ராசி நேர்களுக்கு வணக்கம் இந்த வருடம் குரோதி வடத்தில் வரக்கூடிய புத்தாண்டும் மே மாதம் பிறக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம் மகர ராசிக்காரர்கள் சந்தோஷப்படுங்க என்ன சந்தோஷப்படுறீங்களா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பதினொன்று உங்க ராசி மேல குரு விழுகுது என்ன ஆகுதுங்க அவர் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் அவர் பார்க்குறாரு உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியை பார்க்குறாரு உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியை பார்க்குறாரு உங்களையும் பார்க்குறாரு என்ன அர்த்தம் நீங்க அடுத்த முயற்சி பாகியத்தையும் கூட்டிட்டு வந்துருவீங்க லாபத்தையும் கூட்டிகிட்டு வந்துருவீங்க நீங்களும் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க இந்த வருஷம் அப்ப இந்த வருஷம் அந்தளுடைய நாதனும் சரி அந்த ராசிக்காரர்களும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் குருவுடைய பார்வைப்பட்டால் யோகம் நடக்கும்னு சொல்றதை விட அந்த கிரகத்துக்கு வலிமை பெறும் அதுதான் உண்மை குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறது ஒரு கான்செப்ட் ஓகே ஏன்னா குரு பார்த்தால் அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் வெளியிலேறிடும் ஆனால் அந்த கிரகம் வலிமை பெற்று அந்த கிரகத்துக்குடிய காரகத்துவம் வலிமை பெறும் இப்ப ஒவ்வொரு காரகத்துக்கும் ஒவ்வொரு பலம் இருக்கு இல்லைங்களா அப்ப அங்க யார் அதிபதியா இருக்காரு மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ஒரே அதிபதி தான் அப்போ ஆனால் அவர் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு செயல்பாடும் செய்கிறாரு மகரத்துல ஒரு செயல்பாடும் கும்பத்தில் ஒரு செயல்பாடும் செய்கிறாரு அப்போ உங்களால் உங்களுக்கு என்ன மகர ராசிக்காரர்கள் அப்படிங்கும்போது ஏழரசனி இப்ப தனுசுக்கும் ஏழரசனியா இருந்தது மகரத்துக்கும் ஏழரசனி அப்போ ஏழரை சனியில அவர் வந்து ராசிக்குள்ளே இருக்காரு அப்போ இந்த ராசிக்குள்ளே இருக்கும்போது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன தெரியுங்களா ஏழரை சனி அவருடைய வீட்லயே வரும்போது அவரை பாதிக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன் மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க பாதிக்கும் நான் சொல்லுவேன் வீட்டையே அவருடைய ராசிநாத அவரு பாதிப்படைய செய்ய மாட்டாருங்கிறது என்னுடைய கருத்து அப்ப இந்த மகரத்துக்குரிய அமைப்பு முதலை என்ன ஒரு விஷயம்னா ஆழமா ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவாங்க மேல வர முடியாது அப்ப இந்த ஆழமா போறதுக்கு முன்னாடி இது ஆழம் இருக்கா இல்ல ஆழம் இல்லையான்னு பாத்துட்டா வேலை முடிஞ்சது இதுதான் அமைப்பு அப்போ இந்த மகர ராசிக்கு இன்றைய குரு பயிற்சி ஃபஸ்ட் கிளாஸாக வருது அப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸாக பாகியத்தையும் கூட சேர்த்துக்கிறாரு லாபத்தையும் சேர்த்தும் போது நீங்கள் இந்த வருஷம் என்ன வேணாலும் செய்யுங்க எதை வேணாலும் செய்யுங்க நான் நான் இதை செய்கிறேன்னு உங்களுக்கு கட்டுப்பாடே கிடையாது ஆனால் என்ன நன்மைகளை கொடுத்தாலும் ஒரு செக்கப் பாயிண்ட்டு வந்து யாராக இருந்தாலும் வச்சுருப்பாங்க இப்போ நம்மளோட தாய் தகப்புனே பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரம் கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்க ஒரு இடத்துல பீதிக்கு பிடிச்சிடுவாங்க ஏன் பிடிக்கிறாங்க ஐயோ இதுதான் அவனுடைய லிமிட் இதுக்கு மேலே போனால் அவனுக்கு தெரியாது பாவம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயும் ஒரு பாயிண்ட் அவுட் கொடுத்துருப்பாங்களா அந்த மாதிரி இங்கே பாயிண்ட் அவுட் என்ன அப்படின்னா புருஷனுக்கு இது பத்தாம் அதிபதி அப்போ உங்களுக்கு நாலாம் அதிபதியாரு செவ்வாய் அப்போ பத்து நாலு இந்த வருஷம் எல்லாம் செய்யுங்க ஆனால் மற்றவர்களுக்காக ரொம்ப டைம வேஸ்ட் பண்ணாதீங்க உங்களுக்காக உங்க குடும்பத்தை ஏன்னா இத்தனை வருஷம் நீங்கள் குடும்பத்தையும் கவனிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன் ஐயோ எப்போ பாரு எனக்கு கஷ்டம் எனக்கு பிரச்சனை எனக்கு ஏழரசனையில் சிக்கிருக்கீங்க இதைத்தான் இருப்பீங்க இந்த வருஷம் குடும்பத்துக்காக குழந்தைக்காக நீங்க ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணீங்களா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல ஒரு ஆயுள் பலம் ஆரோக்கிய பலம் தனபலம் தானிய பலம் வீரிய பலம் அத்தனை யோகத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும் நீங்க அடிக்கடி கோயிலுக்கே போவேண்ணா நீங்க சொல்லுவீங்க கோயிலுக்கு போய் என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க அதையே அப்போ நீங்கள் கோயிலுக்கு போகாட்டி உங்களுக்குள்ள ஒரு பயம் என்ற ஒரு அமைப்பு இருக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கோயிலை உருவாக்கி நீங்கள் வழிபடுவீங்க ஆனால் அது யாருக்குமே தெரியாது அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க இந்த வருஷம் உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகு பகவானும் உங்களுடைய கேது பகவானுடைய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது பூர்வீக சொத்து ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு உங்க பூர்வீக சொத்துல வரவே வரவே எனக்கு இருக்காது இது அவ்வளோதான் எனக்கு முடிஞ்சுது எங்கள் அம்மா எடுத்துட்டாங்க எங்கள் அம்மாவோட வழியில் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பலன் அது உண்டாக்கி கொடுக்கும் திடீர் வரவு திடீர் முயற்சி உங்களுக்கு இதுல இருந்து கொண்டு வந்துடும் இந்த மகர ராசிக்காரங்கள் வெளியூர்லாம் எங்கேயுமே போகாதீங்க அலைவீங்க நீங்க வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருப்பீங்க ஏன்னா நீங்க வந்து சரராசிக்காரங்களா நாங்கள் ரொம்ப நீங்கள் அலைச்சல் உங்களுக்கு கொடுக்கும் இப்போ அலைச்சல் கொடுக்காம ஒரு நிரந்தரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும் எனக்கு இந்த ஊரில் நிரந்தரமாக எனக்கு வேலை கிடைச்சிருச்சு இந்த ஊருக்கு நான் சேஃபாக என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன் இந்த நல்லபடியாக நான் வந்து எல்லா கடமையும் முடிச்சுட்டேன் கடமை என்னது உங்களுக்கு வந்து அது வந்து கர்மாஸ்தானாதிபதி என்னோட எல்லா கர்மாவும் எனக்கு இந்த வருஷத்தோடு நிவர்த்தி ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதுதான் உண்மையான ஒரு பயன்பாடாக இருக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா சனி பகவானோட சனியில் சிக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு பைரவரை வழிபடுங்க பைரவருக்கு தான் சனி பகவான் நட்புக்காரர் அவர் சொன்னதை அவர் கேட்பார் அப்போ பைரவரை வழிபட்டு நீங்கள் சனி பகவான் கிட்டே என்னெல்லாம் சொல்றீங்களோ அங்கெல்லாம் போய் பைரவருக்கு சொல்லுங்க சொன்ன ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து நண்பனுடைய பேச்சை கேட்காமல் இருக்கவே மாட்டார் அப்போ சொல்லுவாங்க இல்லையா சந்தக்காரன் ஒருத்தர் திருடன் ஒருத்தர் இருக்காரு சண்டைக்காரங்க அவங்க கல்லே விழுந்துருங்க சனி பகவான் அப்படின்னு சொல்லி பாருங்க உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடக்குதுன்னு பாருங்க சனி சனின்னு யாரும் சொல்லாதீங்க எந்த ஒரு ஜாதகக்காரர்களா இருந்தாலும் சரி நம்ம நார்மலா இருக்க குழந்தைகளை சனின்னு திட்டாதீங்க ஏ சனியன்னே திட்டுவாங்க தயவு செய்து ஏழு தலைமுறையை பாதிக்குங்க அவங்க வீட்டில் திருமணம் ஆகாதவங்க இருப்பாங்க இரண்டு தாரமாக இருப்பாங்க அவங்க குழந்த பிறக்கில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த வார்த்தைகள் நிறைய உச்சரிக்கும் போது நீங்கள் நோட் பண்ணிட்டு வாங்க அதே தயவு செய்து இன்றையிலிருந்து சனி பகவான் ஈஸ்வரனுக்கு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் அப்போ அவரை நீங்க என்ன பண்ணணும்னா போய் வழிபடும் போது பைரவரை வழிபட்டு அவரை வழிபடுங்க அடுத்தது அவருடைய எந்திரத்தை நீங்க வைக்க வேண்டாம் சனி பகவானோட எந்திரத்தை நீங்க வைக்க வேண்டாம் ஓகே புரிஞ்சுதுங்களா அதற்கு பதிலாக நீங்க சனி பகவான் அங்க இங்க ஆதிக்கம் பெறாரு செவ்வாய் தான் அங்க வந்து உச்சம் பெறுகிறார் அப்ப அந்த செவ்வாயோட அமைப்பை நீங்க பயன்படுத்தினா உங்களுக்கு தடங்கள் நிவர்த்தி ஏன்னா செவ்வாய் சனி என்ன பண்ணுவாரு வெட்டுக்காயத்தை உண்டாக்கக்கூடியவர் ஒரு வெட்டுப்படக்கூடியவர் ஒரு தடங்களே உண்டு பண்ணக்கூடிய அப்போது அவரை நீங்க பலப்படுத்திட்டீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு குறைவா இருக்கும் புரிஞ்சுதுங்களா அப்ப சனி பகவானுடைய மந்திரத்தை சொல்லணும் ஓம் தேவாய நமக அப்ப அந்த மந்திரத்தை சொல்லும் போது செவ்வாய் பகவானும் அவரும் சேர்ந்து உங்களுக்கு நற்பலனை கொடுப்பாங்களோடைய விபரீதத்தை கொடுக்க மாட்டாங்க உங்க வீட்டுல அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி சாக்கடை வம்பு ச வழக்கு எப்படியும் என் வீட்டுல தண்ணி போகுது என் வீட்டு எல்லையும் மிதிக்காதுன்னு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நீங்கள் நல்லா ஒரு எலுமிச்சம்பளத்தை எடுத்து மஞ்ச துணிலையோ செகுப்பு துணியிலையோ ஒரு அருகம்புல்லோ இல்லை தர்வ புல்லோ போட்டு ரூபா காயின் போட்டு கட்டி வச்சுக்கோங்க உங்களுடைய வாசலில் என் மாதத்திற்கு முறை எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க அம்மாவாசையில் பண்ணவே பண்ணாதீங்க எல்லா நல்ல காரியங்களும் பௌர்ணமியிலே பண்ணுங்கள் அம்மாவாசையை முன்னோர்களுக்கு மட்டுமே அப்போ இதை கட்டி வச்சு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த காசை சேமிச்சுட்டு வாங்க அப்போ உங்களுடைய சேமிப்பு உங்களுக்கு ரெட்டிப்பாக ஒன்று போட்டால் பத்தா விளையும் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கும் டிச்சில் எதையும் போடாதீங்க எலுமிச்ச மழமாக இருந்தாலும் செடிக்கு நீங்கள் போட்டுருங்க தர்ப்புல் அருகமுல் இவங்க என்ன அப்படின்னா மூலாதாரம் இல்லாத தர்ப்புல் மூலாதாரம் அவர் அவர் எந்த ரீதியாகவும் பிறக்கிறாரு அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அம் அமைப்பு அதனால தான் அதை வச்சு நீங்கள் வழிபட்டுவாங்க இது உங்களோட வீட்டுக்கு நல்ல சுபிக்ஷத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் மகர ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மகர ராசிக்கு சொல்லிக்கவே வேண்டாம் ராகு கேதுவும் சப்போர்ட் பண்ணுது சனி பகவானும் ஜென்மத்திலிருந்து விளக்கியாச்சு குருவும் உங்கள் ராசியை பார்க்குது இதை விட மிகப்பெரிய யோகம் என்ன இருக்குது இந்த வருடம் மகர ராசிக்கு ஒன்று முதல் ஒன்றை வருட காலங்கள் ஜாக்பாட் மாதங்கள் ஜாக்பாட் வருடங்கள் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம் ஒன்றரை வருஷம் உங்கள் காட்டில் மழை தான் ஸோ அதெல்லாமே சேர்த்திக்கலாம் ஏன்னா வந்து அஞ்சு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க ஏழரை சனி மூலமாக சனி பகவான் போகும்போது கொடுப்பார் அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது தான் நமக்கு தெரியும் ஏன்னா அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது குருவும் ஒரு வருட காலங்கள் உங்கள் ராசியை பார்ப்பார் அதே போல ராகு கேதைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அதனால மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்றது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு வருகிறார் அஞ்சுன்னா அதிர்ஷ்டம் நடத்தும் அப்போ அஞ்சாம் இடம்னா குலதெய்வம் நடத்தும் குடும்ப ஒற்றுமை குலப்பெருமை குழந்தைகள்னால் நன்மை குழந்தைகள் மூலமாக பெயர் புகழ் மதிப்பு அதிகரிப்பது குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுப்பது நல்ல குரு அமைவது இதெல்லாமே இந்த அஞ்சாம் தான் அப்போ இதெல்லாமே இந்த மகர ராசிக்கு பொதுவாக குரு ஐந்தில் இருக்கும் பொழுது இதெல்லாமே பல மடங்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு இது வந்து ஒரு விஷயம் அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஒவ்வொரு கிரகங்களும் இந்த ராசி கடலில் இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பொதுவாக ஒன்று மற்றும் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை ஒரு ப்ரமோஷன் ஒரு பதவி உயர்வு ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமாக ஒரு நல்ல பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களை பார்த்தாலே ஒரு உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய தன்மைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு தன வருவாய் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்பம் அமையும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி முயற்சிகள் கைகூடும் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் அதே போல் காரிய ஜெயம் உண்டு வெற்றியும் உண்டு ஏன்னா அது விஜய் வீரியஸ்தானம் இல்லையா அதனால் வெற்றி நிச்சயமாக உண்டு அடுத்து அவரே பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால பயணங்கள் மூலமாக ஒரு லாபங்கள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ அல்லது சும்மா ஒரு இன்ப சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யூனியமான உறவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு நல்ல உறக்கம் அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால் அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் வீடோ மனைகளோ சொத்துக்களோ ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் உறவுகள் பிரிந்திருந்தாலும் கூட ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வண்டி வாகனங்கள் சேர்க்கை வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் இதெல்லாமே உண்டு லாபங்கள் அதிகரிக்கும் நீங்கள் சின்ன தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சின்ன முதலீடு போட்டு பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதிகமான லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது ஆசைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு காலகட்டத்தையும் இந்த குரு பகவான் இந்த செவ்வாய் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டாம் திருமண அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி வீட்டில் மழலை செல்வம் தவளும் பாக்கியம் கிடைக்கும் குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர் புகழ் குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி குழந்தைகள் மூலமாக உங்களுக்கும் ஒரு புகழ் அவர்களுக்கும் ஒரு புகழ் உங்களுக்கும் ஒரு வளர்ச்சி அவர்களுக்கும் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அவர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான அமைப்புகளும் உண்டு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு புதியதாக தொழில் தொடக்கம் தொழிலில் ஒரு மாற்றங்கள் தொழில் ரீதியாக புதிய கிளைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் மொத்தத்தில் தொழில் வளர்ச்சிகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம் அதே போல அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டமோ அல்லது விபரீத ராஜயோகமோ இருந்தால் இந்த சுக்கரனை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி கடன் நோய் வம்பு வழக்குகள் இதெல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நல்ல மருந்துகள் நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க கடன் உண்டான வாய்ப்புகள் திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப நாளாக பணமே வராமல் இருக்குதுன்னு நினச்சிங்கனாலும் கூட அதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டு வாய்ப்புகள் உண்டு அப்பா மூலமாக உறவுகள் அப்பா மூலமாக உதவிகள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு அமைப்பு கோவில் கட்டுமான பணி கோவில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல குரு அமைவது இது எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஆறாம் இடம் அப்படிங்கிறது போட்டி தேர்வு எல்லாம் சொல்றதுனால நல்ல வேலை வாய்ப்புகள் அரசு தேர்வுகளில் வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் கண்டங்கள் விலகும் திடீர் பண வரவு ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதெல்லாமே இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போது நாம் ஏழு ராசிக்கும் அல்லது ஏழு கட்டத்துக்கும் நம்ம சொல்லியாச்சு அடுத்தது ராகு கேதுக்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு பாருங்கள் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பாருங்கள் அந்த இடத்திற்குண்டான பலனை நிச்சயமாக கொடுப்பார் இந்த ஆறு ராசி கட்டங்களில் கேதுக்கள் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக ராகு இருக்கும் இடம் ஒரு வளர்ச்சியும் கேது இருக்கும் இடம் ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் இப்போ குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குது நிச்சயமாக உயர் பதவி இப்போ இருக்கிற இருந்து ஒரு ஸ்டேஜ் அதிகமாகி வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அடுத்து குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தை பார்த்தா பூர்வீகம் அப்பா பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது குரு ந கண்டிப்பாக நல்ல குரு கிடைப்பார் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு குரு அப்படிங்கிறது நிச்சயமாக அமைவர் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குது அப்போது லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழிவகையில் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் உண்டு சின்ன லாபம் எதிர்பார்த்திங்கனாலும் பெரிய லாபமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதம் பலவிதம் வாய்ப்புகள் உண்டு சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவில சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்